பெருமாள் கோவில் தயிர் சாதம் வீட்டிலையே சுலபமாக பண்ணலாம். புரட்டாசி மாத ஸ்பெஷல் ரெசிபி. டேஸ்டியாக ஹெல்த்தியாக இருக்கும், மிஸ் பண்ணாதீங்க. சுவையான பெருமாள் கோவில் தயிர் சாதம் பண்ணுறதுக்காக நான் ஒரு பெரிய மிக்சிங் பவுலில் வடித்த சாதம் எடுத்திருக்கேன், தேவையான அளவுக்கு. என்னடா வடித்த சாதம் இப்படி இருக்குன்னு பார்க்காதீங்க. இந்த சாதம் கொஞ்சம் முழுசு முழுசாக இருந்துச்சு, அதனால் ஒரு பொட்டேட்டோ மேஷரில் நல்லா மேஷ் பண்ணி எடுத்திருக்கேன். அதுதான் உங்களுக்கு கெட்டி கெட்டியாக இருக்குது. இப்போ வந்து இந்த சாதத்துக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு நான் மிக்ஸ் பண்ணிக்கிறேன். நான் வந்து எப்போவும் உப்பு சேர்த்து தான் சாதம் வடிப்பேன், அதனால் நான் கம்மியாக தான் சேர்த்துருக்கேன். இந்த சாதத்துக்கு நல்லா முங்குற அளவுக்கு தயிர் எடுத்துக்கோங்க. நான் வந்து ஒரு 400 மில்லி தயிர் இருக்கும். அது வந்து நல்லா இந்த மாதிரி கட்டிகள் இல்லாமல் பீட் பண்ணி எடுத்துக்கோங்க. இதை வந்து ஃபஸ்ட்டு நம்ம கொஞ்சம் ஊற்றி மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது வந்து நம்ம தயிர் சேர்த்து மிக்ஸ் பண்ணும் போதே உங்களுக்கு அந்த கட்டிகள்லாம் உடஞ்சி நல்லா ஒன்று சேர்ந்த மாதிரி வந்துடும் சாதம். இதில் வந்து நான் ஒரு மிஸ்டேக் பண்ணிட்டேங்க. நானே மேஷ் பண்ணியிருக்கணும். எங்கள் ஹப்பிக்கிட்ட கொஞ்சம் இதை மேஷ் பண்ணிட்டுங்க, நான் இன்க்ரீடியன்ஸு எடுத்து வச்சுட்டு வரேன்னு சொன்னதுக்கு மனுஷன் அப்படியே மாவு மாதிரி நெய்ஸாக மசிச்சு விட்டுட்டாருங்க. நானும் என்னடா தயிர் நம்ம நிறையா தான் எடுத்திருக்கோம், ஊற்ற ஊற்ற கப்பு கப்புன்னு இழுத்துக்கிட்டே போகுதே அப்படின்னு பார்த்தா சாதம் அந்தளவுக்கு நெய்ஸாக மசிச்சு வச்சுருக்காரு. இல்லைன்னா இது பார்க்க இன்னுமே அழகாக வந்திருக்கும். ரொம்ப சாதம் நெய்ஸாக மசிஞ்சிட்டா இப்படி தாங்க இருக்கும், வர வரன்னு இருக்க மாதிரி இருக்கும். ஆனால் இல்லைன்னா இன்னும் சூப்பராக வந்திருக்கும் பார்வைக்கு. மற்றபடி எல்லாமே சூப்பருங்க. நீங்கள் வந்து இந்த மிஸ்டேக் மட்டும் ஆகாமல் பார்த்துக்கோங்க. சாதம் வந்து உடஞ்சி இருக்கு, நீங்கள் வந்து வடிக்கும் போது குழைவாக வடித்து எடுத்துக்கோங்க. ஏன்னா தயிர் சாதத்துக்கு குழைவாக இருந்தால் நல்லாயிருக்கும். நான் வந்து சரி முழுசு முழுசாக இருக்கேன்னு சொல்லிவிட்டு இதை கொஞ்சம் மசிச்சு கொடுங்கன்னு சொன்னேங்க. நெய்ஸாக பண்ணி விட்டுட்டாரு மனுஷன். அவ்வளோ தயிர் ஊற்றியுமே பார்த்திங்கன்னா கொஞ்சம் கெட்டியாக இருக்க மாதிரி தான் இருக்குது. இல்லைன்னா இது அவ்வளோ அழகாக இருந்திருக்கும் பார்க்குறதுக்கு. இப்போ வந்து நான் எல்லா தயிருமே சேர்த்து மிக்ஸ் பண்ணிட்டேங்க. தாளிக்கிறதுக்கு சின்ன கடாய் அடுப்பில் வச்சுட்டு ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானதும் அரை ஸ்பூன் கடுகு, கடலைப்பருப்பு சேர்த்துக்கோங்க. இதெல்லாம் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் 1/4 டீஸ்பூனில் பாதி ஜீரகம் சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு கிள்ளுன வரமிளகாய், ஒரு கட் பண்ண பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. பொடியாக கட் பண்ண இஞ்சி 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. நமக்கு தேவையான வேலையை நாம் தாங்க செய்யணும். மற்றவங்கள செய்ய சொல்லிட்டு போனால் கண்டிப்பாக அதை சொதப்பி வச்சுருவாங்க. இப்போ வந்து இஞ்சி சேர்த்துட்டு ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் 1/4 டீஸ்பூனில் பாதி பெருங்காயத்தூள், 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க.
1/4 டீஸ்பூன் இடித்த மிளகு சேர்த்துக்கோங்க. அவ்வளோதான். இப்போ வந்து இந்த தாளிப்பை நம்ம தயிர் சாதத்தோடு கலந்துடலாம். இந்த தயிர் சாதத்துக்கு நம்ம மஞ்சள் மிளகுலாம் சேர்க்குறது ரொம்ப ரொம்ப ஹெல்திங்க, அவ்வளோ டேஸ்டியாகவும் இருக்கும். நீங்கள் இதை செஞ்சு பாருங்கள், அப்போ தான் தெரியும். இப்போ வந்து பொடியாக கட் பண்ண மல்லித்தழை கொஞ்சமாக சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதுக்கு வந்து உருளைக்கிழங்கு வறுவல், கத்திரிக்காய் ஃப்ரை எல்லாமே நல்லாயிருக்கும். சைட் டிஷ்ஷாக நம்ம வச்சு சாப்பிடும்போது சிப்ஸு, ஊறுகாய் எல்லாமே சூப்பராக இருக்கும். இந்த சாதம் நெய்ஸாக போனது ஒன்று தாங்க பார்க்குறதுக்கு உங்களுக்கு அப்படி இருக்குது. மற்றபடி சாதம் மட்டும் நெய்ஸாகாமல் இருந்திருந்தால் இது பார்க்க அவ்வளோ அழகாக இருந்திருக்கும் இன்னும். இப்போ நான் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேங்க. எப்போவுமே தயிர் சாதம் வந்து நீங்கள் பண்ணும்போது கொஞ்சம் வந்து லூஸாகவே பண்ணுங்கள். அப்போ தான் வந்து நேரம் ஆனாலும் உங்களுக்கு தளர்வாகவே இருக்கும், இல்லைன்னா கெட்டி ஆயிரும். நல்லா மிக்ஸ் பண்ணிட்டா போதுங்க, நம்மளோட பெருமாள் கோவில் தயிர் சாதம் சூப்பராக ரெடி ஆயிரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக இந்த ரெசிபியை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். ரெசிபி பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.